குறிப்பாக சூசைட் என்கிற விஷயம், தற்கொலை என்கிற விஷயம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அண்மை கால ஆய்வுகளை பார்க்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இது சம்பந்தமான ஆய்வுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு லட்சம் பேருக்கு ஒன்பது பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு. அது அப்படியே காலக்கிரமத்தில் அதிகரித்து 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 இப்போது இரண்டாம் இரண்டாயிரம் ஆண்டுகளை தாண்டிய பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டுகளாகிற போது ஒரு லட்சம் பேருக்கு முப்பத்தி ஐந்திலிருந்து நாற்பது பேர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்கிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
ம் ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செய்யப்பட்ட ஒரு ஆய்வு தகவலின்படி ஒரு நா அதாவது ஒரு வருடத்துக்கு இலங்கையிலே அன்னளவாக மூவாயிரத்திலிருந்து நான் நான்காயிரம் பேர் தற்கொலை செய்து கொள் ஒரு வருடத்துக்கு தற்கொலை செய்து கொள்கிறார்கள்.
ஒரு வருடத்திற்கு ம்
ஒரு ஒரு நாளில் அன்னளவாக கிட்டத்தட்ட ஏழிலிருந்து ஒன்பது பேர் தற்கொலை செய்வதாக ஒரு தகவல் இருக்கிறது.
ஒரு நாளில் மாத்திரம்.
ஒரு நாளில் மாத்திரம்.
அது இலங்கையில்.
இலங்கை, நான் சொல்கிற தகவல்கள் எல்லாம் இலங்கை.
ஆ இல்லை இலங்கை. ஆ ஆ
இதை நீங்கள் பார்க்கலாம். இதற்கு பலவிதமான காரணிகளையும் நாங்கள் கொண்டு வரலாம். ஆனால் கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இன்னொரு ஆய்வு செய்திருக்கிறார்கள். அந்த ஆய்விலே சொல்கிறார்கள், இலங்கையிலே போராட்ட காலங்களிலே இரண்டாயிரம் ஆண்டு காலங்களிலே இறந்தவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக இருந்தால்
ம்
தற்கொலை செய்து இறந்தவர்களுடைய எண்ணிக்கையை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர் இருந்திருக்கிறார்கள்.
அது எப்படி புரியவில்லை. இறந்தவர்கள் ஐ
அதான் போராட்ட காலங்களில் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரமாக சொல்லியிருக்கிறார்கள்.
இயற்கையாக இறந்தவர்களை.
போராட்ட காலங்களிலே போராட்ட காலங்களிலே போரால் இறந்தவர்கள் ஐம்பதாயிரம் பேர் என்று எடுத்துக்கொண்டால்,
ஆ ஆ இறந்தவர்கள். ஆஹா போரினால் இறந்தவர் இறந்தவர்கள்
போரினால் இறந்தவர்கள் ஐம்பதாயிரம் பேர் என்று எடுத்துக்கொண்டால், தற்கொலை செய்து கொண்டு இழந் இறந்தவர்களுடைய எண்ணிக்கை வந்து அதனுடைய டபுள், இரண்டு மடங்கு, ஒரு லட்சத்தி ஆறாயிரம் பேர் கிட்டத்தட்ட இழ இறந்திருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் இருக்கிறது.
ஆ இரண்டு மடங்கு, ஆ
அப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த தற்கொலை வீதம் என்றது அதிகரித்து கொண்டே போகிறது. அதிலும் குறிப்பாக இலங்கை நாடு தற்கொலை, அதாவது குறிப்பாக யூத் சூசைடுன்னு சொல்லுவோம், இளைஞர் தற்கொலை என்னுடைய அளவை பார்க்கின்ற பொழுது இளைஞர் தற்கொலையிலே வந்து இலங்கை நாடு எப்போதுமே முன்னிலையில் தான் இருக்கிறது.
ம் ம் என்ன காரணம் டாக்டர் அதுக்கு?
காரணங்கள் நிறையவே சொல்லலாம், காரணங்கள் நிறைய இருக்கிறது. அதில் முதலாவது உளவியல் சார்ந்த காரணங்களை பார்க்கிற போது அன்ட்ரீட்டட் டிப்ரெஷன் என்று சொல்வார்கள். அதாவது சிகிச்சை அளிக்கப்படாத மனச்சோர்வு. அதாவது மனச்சோர்வு நிலை வருகின்ற பொழுது ஒரு மனிதனுக்கு தற்கொலை எண்ணங்கள் இயல்பாகவே தூண்டப்படும். ஒருவர் மனச்சோர்வினால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது பல காரணங்களினால் ஒருவருக்கு மனச்சோர்வு வரலாம். சில சந்தர்ப்பங்களிலே ஜெனட்டிக்கலி, அதாவது பரம்பரை பரம்பரையாக சிலவங்களுக்கு மனச்சோர்வு இருக்கலாம். தன்னுடைய தாய்க்கு தந்தைக்கு இருந்தால் தன்னுடைய குழந்தைக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. ஒரு thirty thirty to thirty seven percentage இருப்பதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. மனச்சோர்வு நிலை ஒரு முக்கியமான காரணம். அதே போல இந்த மனச்சோர்வு வேலை ப வேறு பல காரணங்களால் வரலாம். உதாரணமாக ஒரு ட்ரோமாவாக இருக்கலாம், ஒரு செக்ஷுவல் அபியூஸாக இருக்கலாம், ஒரு இமோஷனல் அபியூஸாக இருக்கலாம். அதன் காரணமாக ஒருத்தருக்கு மனச்சோர்வு ஏற்படலாம். அதே போல இன்னும் பல காரணங்கள், காதல் தோல்வியாக இருக்கலாம், குடும்பங்களுக்கு இடையிலே வருகின்ற முரண்பாடாக இருக்கலாம், கணவன் மனைவிக்கு இடையிலே வருகின்ற மோதலாக இருக்கலாம், டிவோர்ஸாக இருக்கலாம், விவாகரத்தாக இருக்கலாம், பிரிதலாக இருக்கலாம். இந்த மாதிரி பல காரணங்கள். அதே போல சிலவங்களுக்கு ஹெல்த் கண்டிஷன் இருக்கலாம். அவங்களுக்கு சில நேரம் நீங்க பார்க்கலாம், உதாரணமாக ஒரு கேன்சர் பேஷண்ட் எடுத்துக்கொண்டால் அல்லது எய்ட்ஸ் தொற்றாளரை எடுத்துக்கொண்டால் அவர்கள் உண்மையிலே அந்த செயற்பாடுகளில் ஈடுபட்டு தான் எய்ட்ஸ் வந்திருக்க வேண்டும் என்கிற தேவை இருக்காது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு நிலை கண்டுபிடிக்கப்பட்டால் தன்னுடைய மானம் மரியாதை அப்படின்னு சொல்லி பார்த்து வாழ்க்கையை இனி எனக்கு தேவையில்லை என்கிற ஒரு முடிவுக்கு வந்து விடுவார்கள். அதே போல அண்மை காலத்தில் எங்களுக்கு தெரியும், இலங்கை எதிர்கொண்ட இந்த பொருளாதார நெருக்கடி காரணமாக நிறைய பேர் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சில விஷயங்களை நாங்கள் உண்மையிலேயே அதாவது சில விஷயங்கள் வெளி அதாவது வெளி அரங்குக்கு வருகிறது, சில சில விஷயங்கள் வெளியரங்குக்கு வராமலே மூடப்பட்டு மறைக்கப்பட்டு போவதை நாங்கள் பார்க்கிறோம். அவை இந்த பல காரணங்கள் இருக்கிறது. முக்கியமான காரணமாக சொல்வது உளவியல் காரணிகள். அதில் குறிப்பாக வந்து இந்த அன்ட்ரீட்டட் டிப்ரெஷன். டிப்ரெஷனிலே ஒவ்வொரு ஒவ்வொரு அளவு இருக்கிறது. ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு மைல்டு லெவல், மொடரேட் லெவலாக இருக்கிற நேரம் அவருக்கு பொதுவாக சூசைடல் ஐடியேஷன் என்பது பெரிதாக வருவது கிடையாது. அவர் சிவியரான ஒரு நிலைக்கு போனால், அதாவது தனக்கு வாழ்க்கையிலே அந்த அந்த நிலைக்கு போகின்ற பொழுது ஒருவருக்கு ஒரு ஹோப்லெஸ் ஃபீலிங் ஏற்படும், வாழ்க்கையில எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார். அல்லது நான் வாழ்ந்த என்ன பிரயோசனம் என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்படுவார்கள். என்னுடைய வாழ்க்கை வேர்த் இல்லாமல் போய்விட்டது என்று ஃபீல் பண்ணுவார். அல்லது எனக்கு உதவி செய்வதற்கு யாருமே கிடையாது, ஹெல்ப்லெஸ்னஸ் ஃபீலிங் இருக்கும். இந்த ஃபீலிங்ஸ், இந்த மாதிரியான உணர்வுகள் மேலிடுகின்ற பொழுது அதனுடைய அடுத்த கட்டமாக அவர்கள் எடுக்கின்ற மொழி, அப்ப நான் உலகத்துக்கு பாரமா இருக்கிறேன், எல்லாருக்கும் கஷ்டமா இருக்கிறேன், எனக்கு யாரும் எனக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்லை, வாழ்க்கையில் இதற்கு பிறகு வாழ்க்கை மேம்படும் என்கிற நம்பிக்கை கூட எனக்கு கிடையாது. ஆகவே அடுத்த கட்டமாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தற்கொலை என்கிற நிலைக்கு போகிறார்கள். இதை நீங்கள் பார்க்கலாம். இது இந்த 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 சூசைட் டெண்டன்சி வருகின்ற பொழுது இதை வந்து ஒரு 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 நபரினுடைய, எங்களோடு சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நபருடைய நடவடிக்கைகளிலே, அன்றாட செயற்பாடுகளிலே மாற்றங்கள் வருகின்ற பொழுது வீட்டில் இருக்கிற தாய் தந்தையராக இருக்கலாம், வேலை செய்கின்ற இடங்களாக இருக்கலாம், பாடசாலையில் இருக்கிற சகபா சகபாடிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இது ஒரு சின்ன சேஞ்சஸை அவர்களுக்கு நாங்கள் அவதானிக்கலாம். அவர்கள் பேசுகிற வார்த்தையிலே
ம். ம்.
சில நேரம் சிலர் என்ன செய்வார்கள் என்றால் போயிட்டு இருக்கிற கடன் எல்லாம் கொடுக்க ஆரம்பிப்பார்கள், அல்லது வழமைக்கு மீறி குட் பை என்று சொல்றதுக்கு ஆரம்பிப்பார்கள், அல்லது சில சைக்கிணைகள் சொல்ல ஆரம்பிப்பார்கள், வாழ்ந்த என்ன பெரிய யோசனை என்று சொல்லி சில வார்த்தைகள், அதாவது வாழ்க்கையை பற்றி எதிர்மறையான சில கோட்ஸை வந்து அவருடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்க முடியுமா இருக்கும்.
ம். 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 ஆ, ஆ. ம்.
அதெல்லாம் இந்த சயின்ஸ் ஆஃப் சூசைடல் என்று சொல்லி சொல்லுவார்கள். நாங்கள் ஒருவர் தற்கொலை செய்து கொள்வார் என்று சொல்லி ஒரு வல்னரபிளாக இருக்கின்ற ஒரு கட்டத்தில் இருக்கிற நபர், இதை
ம். இது அப்ப அவர் டாக்டர் இப்ப இதை இதை தன் த- சாக போறேன்னு திட்டமிட்டுட்டு தான் இந்த மாதிரி விஷயங்களை செய்வாரா, இல்லை அவருக்கு அது தானாகவே வருமா?
இல்லை, இதில் பல வகை இருக்கிறது.
ஆஹா.
சில சிலர் அதாவது டிப்ரெஷன் என்கிற நிலைமைக்கு போகிறவர்கள் இந்த மாதிரியான சில ப்ரீ பிளான், உதாரணம் நீங்க பார்க்கலாம், சில சிலர் வந்து எப்படி சூசைட் பண்ணிக்கொள்வது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய படங்களை பார்ப்பார்கள்.
ம்.
அதாவது படங்களிலே சினிமாக்களிலே எப்படியெல்லாம் தற்கொலை செய்து கொள்கிறார்கள் என்று பார்க்கிறது, சர்ச் பண்றவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
அதே போல புத்தகங்கள் வாங்கி, அதே மாதிரி நீங்கள் இந்த கூகுள் ஆர்டிகல்ஸ்ல போயிட்டு இல்லாட்டி அது சம்பந்தமான யூடியூப்ல போயிட்டு அது சம்பந்தமாக தேடுகிறவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
எப்படி ஈஸியாக தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள்.